சந்தானம் படத்தில் நடித்த நடிகையான tara alisha berry Hindi, தமிழ், தெலுங்கு படங்களில் நடித்திருக்கிறார். இவர்களின் பெற்றோர் திரைத்துறையில் ஏற்கனவே பணிபுரிந்தவர்கள் என்பதால் திரைப்பட பிரவேசம் இவருக்கு எளிதாகவே அமைந்தது. tara alisha berry தமிழ் படங்களிலும் நடித்திருக்கிறார். அந்த வகையில் காமெடி நடிப்பில் கலக்கி வந்த நடிகர் சந்தானம் நடிப்பில் வெளிவந்த A1 திரைப்படத்தில் ஹீரோயினாக அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார். இந்த படத்தில் கிளாமருடன் நடித்த இவர் ரசிகர்கள் மனதில் ஆழமாக பதிந்தார். மேலும் 2020ஆம் ஆண்டு பிஸ்கோத் என்ற படத்தில் அனிதா என்ற கேரக்டரில் நடிக்கக்கூடிய வாய்ப்பும் இவருக்கு கிடைத்தது. இதனையடுத்து எதிர்பார்த்த அளவு தமிழ் படங்களில் வாய்ப்பு இவருக்கு வந்து சேரவில்லை. அதனால் தமிழ் சினிமாவை தவிர டிவி மற்றும் வெப்சீரிஸ்களிலும் அதிக அளவு கவனத்தை செலுத்தி வரும் இவர் ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி மொழியில் நடித்து வருகிறார். சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய இவர் அடிக்கடி தன்னுடைய கவர்ச்சி மிகுந்த புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களின் மனதில் கிளுகிளுப்பையும் ஏற்படுத்தி விடுகிறார். திரைப்படங்கள் மட்டுமல்லாமல் இணைய தொடர்களிலும் நடித்து வருவதால் அதிகமான கவர்ச்சி உடைய புகைப்படங்களை வெளியிடுவதையே வழக்கமாக கொண்டிருக்கும் இவர் 100% லவ் என்ற தெலுங்கு படத்தில் நடித்ததன் மூலம்தான் தமிழ் சினிமா உலகிற்கும் இவர் அறிமுகமானார். இந்நிலையில் இவர் இணையத்தில் இப்போது வெளியிட்டிருக்கக்கூடிய டூ பீஸ் ஆடையில் தன்னுடைய மேனி அழகு முழுவதையும் வெளிப்பட்டு தெரிவதால் ரசிகர்கள் அனைவரும் மூச்சு முட்ட அந்த பேரழகியை பார்த்து ரசித்தும் வருகிறார்கள். இந்த உடையில் முன்னழகு மட்டுமல்லாமல் இடையழகு ஒரு சேர தெரிவதால் எந்த அழகை முதலில் பார்ப்பது என்று போட்டி போட்டு பார்த்து வருகிறார்கள் ரசிகர்கள். ஒரு பக்கம் தொடையழகும் மெருகேறி தெரிவதால் பெசஞ்சி வச்ச பால்கோவா சிலை போல காட்சியளிப்பதாக பேசியிருக்கக்கூடிய ரசிகர்கள் குட்டியுண்டு டூ பீஸ் உடலில் காஞ்சனா மரத்தடியில் காட்சி தந்த பேரழகி என்று புகழ்ந்து தள்ளி வருகிறார்கள். நீங்களும் இந்த புகைப்படத்தை பார்த்தால் கட்டாயம் நண்பர்களுக்கு ஷேர் செய்வதோடு மட்டுமல்லாமல் பல முறை இந்த புகைப்படத்தை திரும்ப திரும்ப பார்த்து பூரித்து தான் போவீர்கள். இதைத் தொடர்ந்து ரசிகர்கள் அனைவரும் இந்த புகைப்படத்திற்கு தேவையான லைக் கமெண்ட்டுகளை அதிக அளவு போட்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் விரைவில் புதிய பட வாய்ப்புகள் வந்து சேர வாய்ப்புள்ளதாகவும் கூறி அவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகிறார்கள். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.